ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உளுத்த வடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. உளுத்த வடைன்றது நார்மலாக இல்லைங்க, ஹெல்த்தியாக செய்கிறது தாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடிய உளுத்த வடையாக உள்ளதுங்க. வீக்லி வீக்லி டூ டைம்ஸ் வந்து உளுத்த வடை எடுத்துக்கலாங்க பெண்கள், ரொம்ப நல்லதுங்க. ப்ளஸ் இன்னொரு விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உளுத்த வடையை வந்து ஹெல்த்தியாக செய்கிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஆட் பண்ணி நம்ம செஞ்சு காமிச்சிருக்கேன். உளுத்த வடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்து கழுவிட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் நல்லா வேற ஊற விட்டுக்கோங்க. ஏன் ஊற வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாதுங்க. கரெக்டான அது ஊற ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் ஊறிச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து அதிகமாக இழுக்குங்க. அதனால் சீக்கிரமாக குயிக்காக ஊற வச்சு குயிக்கமாக குயிக்காக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி பேஸ்ட்டாக. உளுத்தம்பருப்பை அரைக்கிறதுக்கு முன்னாடி சிறிய துண்டு இஞ்சி மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்து தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு ஐந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காய்ந்த மிளகாய் வந்து மூணு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு சீரகம் வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கை வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சால்ட்டு வந்து நல்லா கரையுங்க. இந்த உளுத்த வடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஊட்டச்சத்து உள்ள இந்த வடை வந்து ரொம்ப பெனிஃபிட்டுங்க, ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதில் முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது இன்னும் வந்து நம்ம பாடிக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. நல்லா பிசைந்து எடுத்தாச்சுங்க உளுத்த மாவு. இப்போ வந்து வடை செய்கிறதுக்கு அது ரெடி ஆயிடுச்சுங்க, ப்ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். வடை செய்கிறதுக்கு, உளுத்த வடை செய்கிறதுக்காக ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு ஆட் பண்ணி எண்ணெய் வந்து நல்லா காய விடுங்க. அதாவது எண்ணெய் வடைக்கு சுடும்போது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு பிசைந்து எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து வடை எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம் வடை வந்து ரெண்டு விதமாக செய்யலாங்க. ஒன்று வந்து வாழை இலையிலையும் செய்யலாம், இல்லைன்னா கையிலேயே கூட நம்ம வந்து தட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து கீழே உங்களுக்கு வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்க பாருங்கள். வாழை இலையில் தேவையான அளவு உருட்டி நம்ம வந்து வாழை இலை மேலே வச்சுக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தே ஹோல்ஸ் நடுவில் வந்து போட்டுக்கலாங்க. அதாவது உளுத்த வடை நல்லா வேகிறதுக்காகங்க. உளுத்த வடை வந்து வேகாதுங்க ஓரளவுக்கு. அதனால நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டோம்னா கொஞ்சம் கேப் கிடச்சா ஓரளவுக்கு வேகும். அதனால தான் நம்ம வந்து உளுத்த வடையில் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிறோம் போடுறோம். இப்போ வந்து இந்த அளவுக்கு எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு அது ஒரு ஸ்டெப்புங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்டெப்பு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கையிலே வச்சு நம்ம வந்து தட்டி போட்டுக்கிற மாதிரியும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். லைட்டாக ஆயில் தடவிக்கோங்க. இப்போ உருண்டையை வை வைத்து நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. இந்த உளுத்த வடையில் கம்பல்சரி மூணு பச்சை மிளகாய், சிறிய துண்டு இஞ்சி போட்டு தாங்க அரைக்கணும். அப்போ தான் வந்து உளுத்த வடை வந்து வாசனையாக இருக்குங்க, கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுக்காக நான் வந்து சேர்த்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மறக்காமல் நீங்களும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க. இப்போ காய வைத்த ஆயில் எண்ணெயில் வந்து நம்ம வந்து வடையை வந்து விட்டுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா அதே மாதிரி எடுத்து எடுத்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சதில் வந்து எடுத்து விட்டாச்சு. ப்ளஸ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சா மட்டும்தாங்க வடை வந்து சூப்பராக வெந்து வரும் நம்மளுக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் தான் வேகும், உள்ளே வேகாதுங்க உளுத்த வடையை பொறுத்த வரைக்கும். நல்லா ஓரளவுக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் விட்டு நல்லா திருப்பி விடுங்க. அப்போ தான் நல்லா வேகணுங்க. இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு வந்து பிளட்டு இன்க்ரீஸ் ஆகுங்க. அதாவது ஹீமோகுளோ ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் வந்து முட்டி கை கால் வலி பெரியவங்களுக்கு கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டி வலி, கை கால் வலி, எலும்பு பிரச்சனைலாம் இருக்குங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி வடையை நம்ம செஞ்சு டெய்லியும், அதாவது வீக்ஸ்லி டெய்லியும் சாப்பிட முடியாதுங்க, வீக்ஸ்லி டூ டைம்ஸாவது அட்லீஸ்ட் ஒன் டைம்ஸாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வராதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான பெனிஃபிட்டான வடைன்னு சொல்லலாங்க உளுத்தம் வடையே. உளுத்தம் வடையை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வைத்து கரெக்டாக வேக அடிக்கணுங்க. அதாவது இந்த பக்கம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அந்த சைடு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக அடித்து எடுத்துக்கலாங்க. அப்படி வேக அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உளுத்த உளுத்தம் வடை வந்து நல்லா வெந்து வந்துருங்க. நமக்கு ஹெல்த்தியான சத்தான முருங் முருங்கைக்கீரை உளுத்த வடை வந்து தயாராகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கிரிப்ஸியான டேஸ்ட்டான ஹெல்த்தியான உளுத்த வடை தயாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.